கிட்டார் இசைத்து தேவனை ஆராதிக்கும் இந்திய கிரிக்கெட் வீராங்கனையின் உருக்கமான காணொளி. கிட்டாரை இசைத்து தன் குடும்பத்தாருடன் தேவனை பாடி ஆராதித்து மகிமைப்படுத்தி இருக்கிறார் இந்திய கிரிக்கெட் வீராங்கனை ஒருவர். மகாராஷ்டிரா மாநிலத்தின் மும்பையை சேர்ந்தவர்தான் ஜெமிமா ஜெசிகா ரோட்ரிக்ஸ். இவர் தற்போது இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியின் தலைசிறந்த வீராங்கனையாகவும் திகழ்ந்து வருகிறார். இந்நிலையில் இவர் சில தினங்களுக்கு முன்பாக அவரது வீட்டில் தனது குடும்பத்தில் உள்ள இளைஞர்கள் அனைவரும் ஒன்று கூடி கிட்டார் இசைத்து தேவனை பாடி ஆராதித்து மகிமைப்படுத்தியுள்ளனர். இந்த காட்சிகளை அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிடவே பலராலும் இந்த காணொளியானது அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. வீட்டில் குடும்பத்தாருடன் இணைந்து நம் தேவாதி தேவனை பாடி ஆராதித்து மகிமைப்படுத்தும் இந்திய கிரிக்கெட் வீராங்கனையையும் அவரது குடும்பத்தாரையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக.